அன்பு சொந்தங்களுக்கு naladiyar வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் நட்பியலில் நாம் கூடா நட்பு மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் கூடா நட்பினர் எவ்வளவு பழகினாலும் தன்னுடைய சிறுமை குணங்களை விடாராதலின் அவரிடத்தில் நேயம் கொள்ளாதிருத்தல் நன்று என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதனை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். பருவ முதிர்ச்சி அடையாத சின்னஞ்சிறு குரங்கானது தனக்கு முன்னரே செயலில் ஈடுபட்டுள்ள தந்தையின் பயிற்ற நெற்றியில் தன்னுடைய கணுக்கள் போன்ற விரலால் தந்தையின் உடலில் உள்ள மயிரை கிண்டி அதிலிருந்து பேனை எடுத்து தின்னுமாம். அதுபோல மனம் ஒன்றுபட்டு ஒற்றுமை கொள்ளாதவரின் நட்பு என்றும் துன்பம் தருவதாக அமையும் என்று குறிப்பிடுகிறார்கள். மனம் ஒற்றுமை கொள்ளாதவர் நட்பு கூடா நட்பு என்று குறிப்பிடுகிறார்கள் இந்த பாடலில். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் இருநூற்றி முப்பத்தி ஏழு. முற்றல் சிறு மந்தி முற்பட்ட தந்தையை நெற்று கண்டன்ன விரலால் நிமிர்த்திட்டு குற்றி பறிக்கும் மலைநாட இன்னாதே ஒற்றுமை கொள்ளாதார் நட்பு. உள்ளம் ஒன்றுபடாத கூடா நட்பினரோடு நேயம் கொள்ளலாகாது என்பது இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.